தலைவரே வட்டாரு தங்க தலைவர் தளபதி அவர்கள் கட்டி தழுவி பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை கொடுக்க இதோ வேல்முருகன் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி நமது அன்பு பாராட்டுகிறோம் வாழ்க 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 கலைஞர்கள் வாழ்க

தலை தளபதி தளபதி மாடிய மாய தளபதி தளபதி நம்ம பிள்ளை கொடிய மார தளபதி தளபதி மாரே நம்ம பிந்தி கொடிய அனைத்து கலைஞர்களையும் நேரில் கை குலுக்கி அன்பு பாராட்டுகிறார் வெற்றி தலைவர் தனித்துவமான தலைவர் தன்னிகர் தலைவர் நன்றி நன்றி அண்ணா மிக்க நன்றி அனைவரும் அமருங்கள்